ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோன்னு வந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய காயத்ரி சிஸ்டருக்கு ஒரு ஹாய் சொல்லிக்கலாம். ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நீங்கள் என்ன ஊர், என்ன பண்ணிகிட்ருக்கீங்க, படிக்கிறீங்களா, இல்லை உங்களுக்கு கல்யாணம் ஆகிடுச்சா, பசங்களாம் இருக்காங்களா அப்படிங்கிறதெல்லாம் கண்டிப்பாக கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ரெகுலராக என்னோடய வீடியோ வந்து பார்க்குறீங்கன்னு வந்து சொல்கிறீங்க. ரொம்ப ரொம்ப thanks sister. உங்களுடைய சப்போர்ட் அன்பு எனக்கு எப்போதுமே வந்து கொடுங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது சிஸ்டர். வாங்க இன்றைக்கி என்ன வீடியோன்னு வந்து பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ ஸ்கூல் திறந்ததுக்கு அப்புறமா என்னுடைய மார்னிங் ரொட்டீன் விளாக் தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி ரொம்ப நாள் ஆன மாதிரி தாங்க இருக்குது என்னுடைய டெய்லி ரொட்டீன்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணி. ரெகுலராக என்னோடய வீடியோஸை வந்து பார்க்குறவங்களுக்கு, என்ன ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும் என்னோடய வேலைகள் எல்லாம் எப்படி இருக்குங்கிறத நான் ஷேர் பண்ணிட்டு தான் வந்துட்டுருக்கேன். இனிமேலும் இந்தமாரி வீடியோஸ் தான் வந்து வரும். பிடிச்சவங்க வந்து கண்டிப்பாக வந்து எனக்கு வீடியோ வந்து பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிக்காதவங்க கண்டிப்பாக என்னோடய வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்ச வீடியோஸ் வந்து நீங்கள் பாருங்கள்.
இது லாஸ்ட்டு சனிக்கிழமை அன்றைக்கி எடுத்த வீடியோ. அன்றைக்கி காலையிலே வழக்கம் போல் எழுந்ததுக்கு அப்புறமா ஃப்ரெஷ் ஆகிட்டு காஃபி போட்டு குடிச்சிட்டு அடுப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அடுப்பில் வந்து முட்டையும் இன்னொரு அடுப்பில் சாதமும் வந்து வச்சுருக்கிறேன். முட்டை வேகிற கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா கீழே வந்து தெருவாசல் வேலையை முடிச்சுட்டு போயிடலாமான்ட்டு கீழே இறங்கி வந்தேன். நான் கீழே இறங்கி வரும்போது பார்த்திங்கன்னா நம்ம சில்கி எப்போதுமே அதோடய பிளேஸில் அங்கே தாங்க வந்து படுத்திருக்கோம். நான் கீழே வந்தேன்னா என் கூடயே வந்து இறங்கி வந்துடும். திருப்பி நான் மேலே வந்தனாலும் என் கூடயே தான் மேலே வரும். கோலம் போடும்போது வந்து பார்த்திங்கன்னா இப்போல்லாம் ரொம்ப அட்டகாசமானதுங்க. கோலமே போட விட மாட்டேங்குது. இடையில இடையில வந்து நின்றுக்கிட்டு ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணும். அது பண்ணது கொஞ்சம் ஆசையாக தான் இருக்கும். இன்றைக்கி அதை நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ரொம்ப நாளாக அது வீடியோ எடுத்து ஷேர் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அதை நான் இன்றைக்கி வீடியோ எடுத்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். வாசலில் ஃபஸ்ட்டு தண்ணி தெளித்து விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து அது காயறதுக்குள்ளே லைட்டாக ஈரமாக இருக்கும். கோலம் போடும்போது மாவெல்லாம் கொஞ்சம் கரைஞ்சி ஓடும் இல்லைங்களா, அதனால் அது காயிற வரைக்கும் செடிகளுக்கு வந்து தண்ணி விட்டுட்ருப்பேன். நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மல்லி செடி இருக்குதுங்க. ரொம்ப நாளாக அது வந்து பூக்காமல் தான் இருந்தது. ஆனால் இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா முட்டு வச்சிருக்குது. எனக்கு பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க. நல்லா பெரிய மல்லியாக இருந்ததுங்க. இது செண்டு மல்லியா இல்லை குண்டு மல்லியான்னு எனக்கு வந்து பேர் சரியாக தெரியல. நல்ல வாசனையாக பூத்ததுக்கப்புறம் சூப்பராக நல்லா வாசனையாக அழகாக இருந்தது. என்ன ஒன்று கம்மியாக தான் முட்டு வச்சிருக்குது, ரொம்பலாம் வந்து முட்டு வைக்கல. இது எப்போ நிறைய முட்டு வைக்கும், பிரித்து கட்டி வச்சுக்கலான்னு ஆசையாக இருக்குது. இது நேற்று ஈவினிங் வந்து பூத்துருக்கும்னு நினைக்கிறேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தது. காலையில் இந்த பூத்த பூவை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. இப்போ ரீசெண்டாக தான் பார்த்திங்கன்னா இந்த தென்னை மரத்தில் இருக்கிற மட்டையெல்லாம் வந்து கழித்து விட்டோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா வெயில் வந்து இருக்குது. செடியெல்லாம் கொஞ்சம் நல்லா வளர ஆரம்பிச்சிருக்குது. அது இந்த வில்வ மரம் நல்லா செழிப்பாக நல்லா வளர ஆரம்பிச்சிச்சிங்க. ரொம்ப பார்க்க நல்லா இருந்தது. நம்ம வீட்டில் இருக்கிற அந்த வில்வ மர இலைகள் வந்து நல்லா பெருசு பெருசாக இருக்கும். கோயிலுக்கெல்லாம் எடுத்துகிட்டு போகும்போது ரெகுலராக இந்தமாரி கோயிலுக்கு வரும்போது வில்வம் பிச்சு எடுத்துகிட்டு வாங்கனே வந்து சொல்லுவாங்க. எப்பொழுதும் கோலம் போடுறது ஃபுல்லாக வந்து வீடியோ எடுக்கிறதுல ரொம்ப ரேர் தான். இன்றைக்கி கோலம் போடும்போதே நம்ம வே சில்கி வந்து என்ன சேட்டை பண்ணுதுன்னு வந்து பாருங்கள். அதனால் இன்றைக்கி கோலம் போடுறது ஃபுல்லாக வீடியோ எடுத்திருந்தேன்.
அது எங்கேயோ கோலம் போட்டு விடுதான்னு பாருங்க.
இந்த கோலம்லாம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. இதெல்லாம் வந்து நான் அடிக்கடி போடுவேன். நான் வாசலில் போடுற கோலங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், இன்ஸ்டாவில் வர கோலங்கள் தான் நான் வந்து நான் போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து போடுறது. சில கோலங்களை வந்து பார்த்திங்கன்னா ஒன்றா வந்து போடுவேன். ஆனால் இங்கே வாசலில் வந்து தண்ணி தெளிச்சிட்டு கோலம் போட உட்காரும் போது தாங்க ஒன்றுமே மைண்டுக்கு வந்து வராது. போட்ட கோலத்தையே திருப்பி திருப்பி போட்டு விட்டுட்டு போயிடுவேன். என்னோடய அம்மா வந்து பார்த்திங்கன்னா கோலம் ரொம்ப ரொம்ப அழகாக வந்து போடுவாங்க. அப்படியே அச்சில் வச்ச மாதிரியே இருக்கும். எனக்கு கோலம் போடும்போதெல்லாம் எனக்கு எங்கள் அம்மா ஞாபகம் வந்து வரும். அதேமாதிரி அக்கா வந்து சூப்பராக கோலம் போடுவாங்க. சில்கி பார்த்திங்கன்னா கோலம் போடும்போது தாங்க கரெக்டாக இறங்கி வந்துடும். கோலம் போடும்போது இதுமாரி தான் டிஸ்டர்ப் பண்ணும். கையை கையை வந்து பிடிச்சிக்கும், கோலமே போட விடாது. தள்ளி விட்டால் கூட வந்து போகவே போகாதுங்க. கரெக்டாக அந்த கோலத்துலேயே வந்து நின்றுக்கும். ஒரு நாள் வந்து போட்டு விட்டுட்டு இந்தாண்ட வருவோம், கரெக்டாக அதிலே வந்து படுத்துக்கும். அதுக்கு எப்படி தான் இருக்குன்னு வந்து தெரியல. ஆனால் சேட்டை பண்ணுறது வந்து ஆசையாக தான் இருக்கும்.
வரியா இல்லையா? வா உள்ள வா, வா உள்ள வா, வா உள்ள, கேட் சாத்து போகிற, வா வா உள்ள போ போ, வா மேலே வா, மேலே போ, படு படு. இப்போ தானே பிஸ்கட் சாப்பிட்டல, படு படு. அப்புறம் என்ன சாப்பாடு வச்சு தான் உனக்கு, படு.
திருவாசல் முடிச்சுட்டு வரதுக்குள்ள வந்து பார்த்திங்கன்னா முட்டையை வந்து வெந்திருந்தது. இதை இறக்கி வச்சுட்டு இப்போ முட்டை கிரேவி ரெசிபி நான் அன்றைக்கி அதில் வந்து சிம்பிளாக ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த கிரேவி வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து சாப்பாடு, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். மூணு பெரிய சைஸ் வெங்காயம், ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி, அப்புறம் இஞ்சி, பூண்டு, தேங்காய் இது எல்லாமே சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் சேர்த்து இதை வந்து வதக்கிட்டுருக்கிறேன். வெங்காயம் தக்காளி விழுது அரைச்சிட்டு சேர்க்கும் போது வந்து கிரேவியோட டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. இதை நான் வதக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா நேற்று நைட்டு விளக்கி வச்ச பாத்திரம் எடுத்து வைக்கல, அது இடைஞ்சலாக இருக்கிறதுனால சரி அது இந்த சமையல் வேலையை பார்த்துட்டு இதையும் கையிடவே எடுத்து வச்சிடலான்ட்டு அதையும் கை பண்ணிகிட்டு இருந்தேன். இன்னும் இந்த ஷெல்ஃபுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நியூஸ் பேப்பர் வந்து போட்டு விடலை. எல்லாமே வந்து கிச்சனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஷெல்ஃபுக்கெலாம் வந்து நியூஸ் பேப்பர் வந்து போட்டு விடணும். அதை எப்போ போடுவேன்னு வந்து தெரியல.
டக்குன்னு வந்து தோணுச்சுன்னா செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னா கடகடன்னு எல்லாத்தையும் வந்து முடிச்சிடுவேன். ஆனால் செய்யறதுக்கு தான் வந்து தோண மாட்டேங்குது. கொஞ்சம் அலுப்பாகவும் சோம்பேறித்தனமாக தாங்க வந்து இருக்குது. இது என்றைக்கு வந்து செய்ய ஸ்டார்ட் பண்ணுவேன்னு தெரியல. ஆனால் ஒன்ஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டேன்னா கடகடன்னு அதை வந்து செஞ்சு முடிச்சுட்டு தாங்க அடுத்த வேலையை வந்து நான் பார்ப்பேன். ஸ்டார்ட் பண்ணுற வரைக்கும் தான் அந்த அலுப்பு வந்து இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கி முடிச்சே ஆகணும்னு வந்து ஒரு முடிவு பண்ணிட்டேன்னா கண்டிப்பாக அந்த வேலைகளை வந்து எல்லாமே வந்து முடிச்சிடுவேன். பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே இந்த வெங்காயம் தக்காளி இது எல்லாமே வதங்கிடுச்சு. இது வதங்கும் போதே வந்து பார்த்திங்கன்னா இது கூட கொஞ்சமாக கசகசா சோம்பு ஏலக்காய் வந்து சேர்த்துருக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு தான் ஆற வச்சுருக்கிறேன். அதை மிக்ஸி ஜாரில் சேர்த்து மைய அரைச்சி எடுத்துக்கணும். அந்த கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா முட்டையை வந்து தோல் உரித்து எடுத்துகிட்டு போகிறேன். அதே வாணலில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து சோம்பு இந்த பட்டை கிராம்பெலாம் போட்டு தாளிச்சிட்டு ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்து நல்லா வந்து வதக்கிட்டுருக்கிறேன். அது நல்லா வந்து பொன்னிறமாக வந்து வதங்கணும். முட்டை வந்து பார்த்திங்கன்னா வேக வச்சதுக்கப்புறமா அதை வந்து தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு பச்சை தண்ணி ஊற வச்சிட்டிங்கன்னா அது ஆறிடும். உரிக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். உரிக்கிறதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா லேசாக லேசாக தட்டிட்டு இப்போ நான் உள்ளங்கையால் வச்சு லைட்டாக தேய்ச்சோம் பார்த்திங்கன்னா உருட்டினோம் பார்த்திங்கன்னா மாதிரி உருட்டினீங்கனால அது மேலே இருக்கிற தோல் எல்லாமே ஈஸியாக எடுக்கிறதுக்கு வந்துடும். ஒரு கையில் ஃபோன் வச்சுட்டு வீடியோ எடுத்துக்கிட்டே தான் இன்னொரு ஒரு கையில் தான் வந்து முட்டை தோல் உரிச்சிட்ருக்கிறேன். ஸ்டாண்ட் வந்து கொஞ்சம் லைட்டாக உடஞ்சிருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா சரி பண்ணிட்டு தான் அதில் ஃபோன் வச்சு வீடியோ எடுக்கணும். அது வரைக்கும் கையில் தான் வீடியோ எடுத்துகிட்ருக்கிறேன். கொஞ்சம் நிறைய இடத்துல வந்து வீடியோஸ் வந்து ஷேக்காக தான் ஆகும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா அது ஆறுனதுக்கு அப்புறமா நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கிட்டு அரைச்சி விழுதை வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா அது கூட வந்து சேர்த்துருக்கிறேன். இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாய் தூள், மஞ்சள் தூள், அதுக்கப்புறம் கலருக்காக காஷ்மீரி மிளகாய் தூள், கரம் மசாலா, தேவையான அளவுக்கு உப்பு இதெல்லாமே வந்து சேர்த்துருக்கிறேன். இந்த மசாலாலாம் சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம் ஹீட்லேயே வச்சு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்மளுக்கு கிரேவியை திக்காக எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து தண்ணியோட அளவு வந்து சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு அதை நல்லா வந்து கொதிக்க வைக்கணும். அந்த மசாலோட பச்சை விடலாம் போய் லைட்டாக வந்து திக்கானதுக்கப்புறம் எண்ணெய் பிரிஞ்சு மேலே வரும் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறமா தான் நம்ம முட்டையை வந்து சேர்க்கணும். ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா நான்வெஜ்ஜே வந்து எதுவும் சாப்பிட்றதில்ல, இந்த முட்டை மட்டும் தான் வந்து சாப்பிட்றாங்கிறனால இப்போ வாரத்தில் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது ரெண்டு இல்லை மூணு நாளாவது வந்து நம்ம வீட்டில் முட்டை ரெசிபி வந்து இருக்குது. ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு விதத்தில் வந்து செய்கிறேன். ஒரு நாளைக்கு இதுமாரி அரைச்சிட்டு வந்து கிரேவி மாரி வந்து பண்ணுவோம். ஒரு நாளைக்கு முட்டை பிரியாணி செய்கிறது, இன்னொரு நாளைக்கு முட்டை தொக்கு பண்ணுறது, ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா முட்டை பணியாரக்கல்ல வந்து பணியாரம் மாரி ஊற்றி அதில் வந்து தொக்கு செய்கிறது, அப்புறம் உடச்சி ஊற்றின முட்டை குழம்பு. அதோட எனக்கு ஃபேவரட் வந்து பார்த்திங்கன்னா முட்டை வந்து நல்லா வந்து வேக வச்சுட்டு பன்னீர் க்யூப் மாரி கட் பண்ணி அதில் கிரேவி பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். நான் கண்டிப்பாக அதை செய்யும் போது வந்து நான் ஷேர் பண்ணுறேன். பார்த்திங்கன்னா கிரேவி ரெடி பண்ணிவிட்டு அது கொதிச்சிட்ருக்கட்டும். இன்னொரு சைடு பார்த்திங்கன்னா சாப்பாடு வெந்துருச்சு. அது வடித்து விட்டுட்டு பார்த்திங்கன்னா அதுக்குள்ளே கீழே பாலும் வந்துருந்தது. ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா பால் சீக்கிரம் வந்துடும், ஒரு நாளைக்கு லேட் ஆகிடும். இதுமாரி தான் லேட்டாக ஆகிற அன்றைக்கெலாம் வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை ஒரு மூணு தடவை வந்து காலையிலே கீழே மேலேயும் வந்து ஏறி இறங்கிடுவேன். குழம்புறதுக்கு ஒரு தடவை வருது, அப்புறம் பால் எடுக்கிறதுக்கு ஒரு தடவை வருது, அப்புறம் சாதனை அப்போ ஆஃபீஸ் கிளம்பும்போது ஒரு தடவை கீழே இறங்கி வருவேன். எனக்கு இதிலே எனக்கு காலையிலே ஒரு எக்ஸசைஸ் மாதிரி தாங்க இருக்கும். அந்த ப காலையில் ஒரு ஒம்பது மணி வரைக்குமே கரெக்டாக அந்த பரபரப்பாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால உடம்பு கொஞ்சம் சுறுசுறுப்பாக தான் வந்து இருக்குது. பழையபடி இருந்த சுறுசுறுப்பு வந்து இப்போ இல்லைங்க, ரொம்ப கம்மியாயிடுச்சு. இதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா கையால் துணி துவைச்சிட்டு இருக்கும்போது எல்லா வேலையும் முடிச்சுட்டு மேலே போய் துணியை துவைச்சிட்டு வந்து பசங்களையும் கொண்டு போய் விட்டுட்டு தான் வந்தேன். இப்போ மிஷின் வந்ததுக்கப்புறம் அதில் கொஞ்சம் சோம்பேறித்தனமாக ஆயிடுச்சு. உடம்பு நல்லா இருந்தாலுமே மிஷினில் துணி தான் போட தோணுது. கையில் துணி துவைச்சி அலசி அதை காய வைக்கிறது வந்து நல்லா தாங்க இருக்குது. மிஷினில் துவைச்சி அந்த அளவுக்கு வந்து அழுக்கும் வந்து போக மாட்டேங்குது, உடம்பும் வந்து வளைய மாட்டேங்குது.
ரொம்ப சோம்பேறித்தனம் தான் வந்துருச்சு மிஷின் வந்ததுக்கப்புறம். பழையபடி கையாலேயே துணி துவைக்க ஆரம்பிக்கலாமான்னு கூட ஒரு யோசனையில் இருக்கேன். எனக்காவது உடம்பு முடியல, ரொம்ப அலுப்பாக இருக்குது, இந்த பெட்ஷீட்லாம் துவைக்கிற அன்றைக்கி மட்டும் மிஷினில் போட்டுக்கலாம், மற்றபடி கையில் துணி துவைக்கலாமான்னு கூட ஒரு யோசனையில் இருக்கேன். ஆனால் டைமிங் தான் வந்து காலையில் துவைக்கிறதுக்கு ஒத்து வருமானு தெரியல. இதுக்கு முன்னாடிலாம் வந்து சாதனா விட்டுட்டு வந்து அந்த துணி துவைக்கிற வேலையை பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து ச வெற்றி கொண்டு போய் விட்டுட்டு வருவேன். இப்போ ரெண்டு பேரையும் வந்து நான் ஒரே டைமிங்கில் வர்றதுனால நானும் காலையில் வேலையை முடிச்சுட்டு குளிச்சிடுறதுனால குளிச்சதுக்கப்புறம் எனக்கு போய் கையில் துணி துவைக்கிறதுக்கு ஒரு மாதிரியாக இருக்கும். அதனால் ஈவினிங்கில் தான் வந்து துணி துவைக்கணும். மேக்ஸிமம் ஈவினிங் நைட்டில் துணி துவைக்கக்கூடாதுன்னு வந்து சொல்கிறீங்க. எனக்கு என்னமோ அதுதான் ரொம்ப கம்ஃபர்டபுளாக வந்து இருக்குது. பெரும்பாலும் சாயங்காலத்தில் துணி துவைக்க மாட்டேன், வந்து ஊற வச்சிருவேன். நைட்டு வந்து படுக்கிறது முன்னாடி எல்லா வேலையும் முடிச்சுட்டு துவைச்சிட்டு வந்து படுப்பேன். அதுமாரி வந்து பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த நாள் காலையில் வந்து குள்ளே காஞ்சிரும். லைட்டாக வெயில் வந்ததுக்கப்புறம் துணியெல்லாம் லைட்டாக சூடேறினதுக்கப்புறம் எடுத்து அந்த மடிச்சு வந்து வச்சிடலாம். துணி வெளுத்து போகாமலே வந்து இருக்குது. எனக்கு என்னமோ அதுதான் ரொம்ப ஈஸியாக இருக்குது. இன்னும் பேசிக்கிட்டு பாதி வேலை வந்து முடிஞ்சிருச்சு. சமையல் பண்ணிக்கிட்டு மீதி இருந்த பாத்திரத்தையும் எடுத்து வச்சுட்டு கவுண்டர் டாப்பையும் வந்து லைட்டாக வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டேன். எனக்கு சமைக்கும் போது கவுண்டர் டாப் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணும், கொஞ்சம் சுத்தமாக வந்து இருக்கணுங்க. அப்போ தான் எனக்கு கொஞ்சம் டென்ஷன் இல்லாமல் இருக்கும். நான் கையோட இந்த வேலைகள் எல்லாமே முடிச்சுக்கிட்டே தான் வந்து இருப்பேன். ஏதாவது லைட்டாக சிந்துனா கூட அதையும் வந்து தொடச்சி விட்டுக்கிட்டே இருப்பேன். சமைக்கும் போது நம்மளுக்கு கிச்சன் பார்க்க சுத்தமாக இருக்கும் இல்லைங்களா, அதனால தான் என்னோடய வேலைகள் இப்படி இருக்கும். அதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா முட்டையை வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக கீறி விட்டுட்டு தான் வந்து அந்த கிரேவிக்குள்ளே வந்து சேர்த்துருக்கிறேன். அப்போ தான் வந்து அந்த மசாலா எல்லாமே அந்த முட்டைக்குள்ளேயே வந்து லைட்டாக இறங்கும். முட்டையை வந்து கிரேவியில் சேர்த்ததுக்கப்புறமா சக்கரை வந்து காலியாயிடுச்சு. இப்போ அது ரீசெண்டாக தான் இந்த பாக்ஸ் வந்து விளக்குனதுனால இப்போ விளக்கில் ரீஃபில் பண்ணி வச்சுட்டேன். இன்றைக்கி பசங்களுக்கு வந்து ஸ்கூல் லீவு தான். அதனால் வந்து பார்த்திங்கன்னா சாதனா அப்பாவுக்கு மட்டும் தான் லஞ்சு வந்து பேக் பண்ணணும். சக்கரை வந்து ஃபில் பண்ணும்போது லைட்டாக கொட்டிடுச்சு. அது கையோடவே எடுத்தாதாங்க எறும்பு இல்லாமல் இருக்கும். இல்லாட்டினா வந்து எங்கேயாவது ஒன்று ரெண்டு சக்கரை சிந்திருந்தால் கூட அதுக்கு எறும்பு வந்துருந்தது. அதை வந்து க்ளீன் பண்ணிட்டேன். அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா முட்டை கிரேவி வந்து ரெடி ஆகிடுச்சு. பார்க்கும்போதே செம்மையாக இருந்ததுங்க. டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருந்தது. இந்த வெங்காயம் தக்காளி தேங்காய்லாம் அரைச்சிட்டு சேர்க்கும் போது செம்மையாக இருக்கும். அது கண்டிப்பாக நீங்களும் இது மாதிரி ஒரு ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இது சப்பாத்திக்கு, பூரிக்கு, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். இது இன்னும் கொஞ்சம் தண்ணியோட அளவு கம்மியாக பண்ணிவிட்டு நல்லா தொக்கு மாரி செஞ்சிடலாங்க. அது ரசம் சாதத்துக்கு இன்னும் சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்து முட்டையை வந்து முழுசாக தான் வந்து போட்டிருக்கிறேன். சில சமயம் வந்து பார்த்திங்கன்னா அது பாதியாக கட் பண்ணிவிட்டு திருப்பி தோசைக்கல்ல மீன் வறுவல் மாரி லைட்டாக வறுத்துட்டு கூட வந்து சேர்ப்பேன். எப்படி வந்து தோணுதோ அதை மாரி தான் வந்து செய்கிறது. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா சாதனாப்பா வந்து சாப்பாடே சாப்பிட்டுட்டு அதே எடுத்துகிட்டு போய்க்கிறேன்ட்டாங்க. அக்கா பொண்ணு இருக்கிறா, பசங்களும் வீட்டில் தான் இருக்காங்கனால அதுக்கப்புறமா தான் பொறுமையாக வந்து சப்பாத்தி வேணுமா, அப்படி இல்லாட்டினா வந்து பார்த்திங்கன்னா கோதுமை தோசை வேணுமான்னு கேட்டுட்டு ஊற்றிட்டு பொறுமையாக தான் நாங்கள் வந்து சாப்பிடுவோம். பசங்க எல்லாம் தூங்கிட்டு தான் இருக்காங்கன்னு வந்து எழுந்திருக்கல. வெற்றிக்குட்டிக்கு தான் லீவு. சாதனாக்கு வந்து ஸ்கூல் உண்டு, ஆஃப் டே தான், ஒன் ஒரு மணி வரைக்கும் தான். இன்றைக்கி இந்த ஸ்கூலில் வந்து கிளாஸ்லாம் எதுவும் வந்து நடக்காது. இன்றைக்கி எதோ வந்து சும்மா காம்படிஷன் மாரி வச்சுருக்குறாங்க. அவள் வந்து போகலை. ஏன்னா நாளைக்கு அக்கா பொண்ணு வந்து ஊருக்கு போகிறம்மா, அக்கா ஊருக்கு போனாங்களா எப்போ வருவாங்களோ தெரியல, நான் அக்கா கூட இன்றைக்கி டே ஃபுல்லாக வந்து ஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு அவள் இன்றைக்கி ஸ்கூல் போக மாட்டேன்னு சொல்லிட்டா நேற்று. சரி ஆஃப் டே தானே ஸ்கூல்னு சொல்லிட்டு லீவ் போட்டுக்கடா அப்படின்ட்டேன். சமையல் வேலையோடு வந்து பார்த்திங்கன்னா கிச்சன் வேலையும் வந்து கம்ப்ளீட்டாக வந்து முடிச்சிட்டேன். சாதனா பாக்கு வந்து லஞ்செலாம் பேக் பண்ணிவிட்டு அவங்களும் வந்து சாப் சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க.
டைம் இருக்குதுங்கிறனால நான் அப்புறம் மேக்ஸிமம் அவங்களே அயன் பண்ணிப்பாங்க. நான் எல்லா வேலையும் முடிச்சிட்டேன்னா எனக்கு டைம் இருந்ததுன்னா நான் அப்புறம் அவங்களுக்கு யூனிஃபார்ம் வந்து அயன் பண்ணி கொடுத்துருவேன். இன்றைக்கி நான் தான் வந்து அயன் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அதனால் அப்புறம் யூனிஃபார்ம் மட்டும் இல்லாமல் வெளியில் போயிட்டு வர ட்ரெஸ் எதுவாக இருந்தாலுமே வந்து நாங்கள் வீட்லேயே வந்து அயன் பண்ணிக்கிறது. வெளியில் அயன் பண்ணுறதுக்கெலாம் கொடுக்கறது கிடையாது. அதுக்குன்னு தனியாக வந்து பணம் செலவு பண்ணுறது இல்லை. வீட்டில் அயன் பண்ணிக்கிறது. எனக்கு சாரீ சுடிதார் எதுவாக இருந்தாலும் பசங்களுக்கு எதுவாக இருந்தாலுமே நானே வீட்டில் அயன் பண்ணி போட்டுக்கிறது. காலையில் ஏஞ்சதுலேருந்து சதனாப்பா கிளம்புற வரைக்கும் ஒரு ஏழே கால் வரைக்குமே எனக்கு கொஞ்சம் டைமிங் வந்து கரெக்டாக தாங்க இருந்தது. கடகடன்னு சமையல் வேலையை வந்து முடிச்சிட்டேன். வெற்றிக்குட்டி என்னன்னு தெரியல, இன்றைக்கி கொஞ்சம் சீக்கிரமாகவே ஏஞ்சி வந்துட்டேன். இன்றைக்கி வந்து காலையிலேருந்து என்னோடய வேலைகள் எல்லாமே இப்படி தான் வந்து போயிட்டு இருந்தது. இதை தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.